எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக் கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவது அவர்களுக்கு நல்லது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாவத்திற்கு காரணமான கையை வெட்டச் சொல்வதும், பாவத்திற்கு காரணமான காலை வெட்டச் சொல்வதும், பாவத்திற்கு காரணமான கண்ணை பிடுங்கி எறிந்துவிடச் சொல்வதும் நாம் நமக்கு கொடுக்கும் தண்டனைகள். பாவத்தின் தன்மையும் முற்றிலும் தனிமனிதனை சார்ந்தவைகள். என் கை, என் கால், என் கண், ஆகவே குற்றத்தின் முழு பொறுப்பும் என்னுடையதே. பாவத்திற்கு காரணமான இடங்கள், ஆட்கள், சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நிறைய இருக்கலாம். தொலை தொடர்பு சாதனங்கள் நீங்கள் பாவம் செய்ய பெரிய உதவி செய்யலாம். பழியையும் தண்டனையையும் அவற்றின் மீதோ அடுத்தவர் மீதோ சுமத்த முடியாது. நாமே முற்றிலும் பொறுப்பாளிகள், நாமே குற்றவாளி, நாமே நீதிபதி, நாமே தண்டனை வழங்குபவர். குற்றவாளி தானாக திருந்தினால் அன்றி உண்மையான முழுமையான மாற்றத்தை வெளியில் இருந்து கொடுக்கும் தண்டனையால் அதை செய்ய முடியாது. ஆனால் முதல் பகுதியில் பாவத்திற்கு காரணமான இடங்கள், ஆட்கள், சூழ்நிலைகள் சட்டத்தின் முன்னும் சமுதாயத்தின் முன்னும் நிறுத்தி கடுமையான தண்டனையை வழங்கச் சொல்கிறார். இவர்களுக்கு தண்டனை வெளியிலிருந்து வழங்கப்படுகிறது. இவர்கள் ஒரு சமுதாயம் தவறு செய்ய காரணமாகிறார்கள். எனவே குற்றத்தின் தன்மை பெரிது. எளியோர், சிறியோர், அப்பாவிகள், பாமரர்கள், நல்லவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே தண்டனையின் தன்மை வேறு, தண்டனை வெளியிலிருந்து வழங்கப்படுகிறது. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். இயேசு பல விடயங்களை கற்றுத்தருகிறார். நாம் ஒவ்வொருவரும் சிந்திப்பதற்காக நிறைய விடயங்களை வாழ்வின் உச்சத்தில் இருந்து எமக்கு எடுத்துத் தருகிறார். அதை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது அவருடைய படிப்பினையின், அவருடைய வாழ்வின், அவர் எடுத்து காட்டுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் எங்களால் புரிந்து வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.